ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஜூன் மாத ராசி பலன். ஜூன் மாதம் கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதனான சனி பகவான் ராசியிலே இருக்கார். இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. ஸ்ட்ராங்காக இருக்கார். வரக்கூடிய சுச்சுவேஷன்ஸை சமாளிக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் கிடைக்கும். மூன்றாம் அதிபதி மற்றும் உங்களோட ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டில் இருக்காங்க. ராகுவோடு சேர்ந்துருக்காங்க. குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் ஏற்படும். ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட கவனமாக இருந்துக்கணும். கூட பிறந்தவங்களோட பேச்சுவார்த்தையில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு. பத்தாம் அதிபதினு சொல்லிட்டோம். அப்போ சொந்த தொழில் செய்கிறவங்க கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு. தொழிலில் தே பேராசைப்படும் போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் வரும். மாமன் வழி உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதியும் அவரே. அப்போ தாயாரால் நன்மைகள் ஏற்படும். வண்டி, வீடு, சொத்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். புரோக்கரேஜ், கமிஷன் தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் வந்து தேவையற்ற மனக்கசப்புகள் ஏற்படும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பேராசைப்படாமல் இருக்கிற வரைக்கும் அந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படும். மனதில் எழக்கூடிய ஆசைகள் எல்லாம் நிறைவேறத்துக்கான ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படும். மனைவியால் நன்மைகள் உண்டு. தந்தையாரால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி ஓரளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய நல்ல ஒரு மாதமாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஊர் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு உங்களுக்கு மேலும் பல நன்மைகளை தரும். காளியம்மன் வழிபாடு கூடுதல் சிறப்பையும் மன அமைதியும் தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.